Muruga பக்தர்கள் மாநாடு நடத்தினாலும் தமிழகத்தில் பாஜக வெல்ல முடியாது என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். தமிழர்கள் ஐந்தாயிரத்து முன்னூற்று ஐம்பது ஆண்டுகள் பழமை கொண்டவர்கள், தொழில்நுட்பங்களை கொண்டவர்கள், மூத்த நாகரிகம் படைத்த முதுமக்கள் என்று உலக ஆய்வு முடிவுகள் ஒப்புக்கொண்டுள்ளன. ஆனால் மத்திய பாஜக அரசு அதை ஏற்க மறுக்கிறது. கீழடி அகழாய்வு அறிக்கையை சமர்ப்பித்த தொல்லியல் அதிகாரி அமர்நாத் ராமகிருஷ்ணாவை உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவுக்கு மத்திய அரசு பணியிட மாற்றம் செய்துள்ளது. தமிழ் பாரம்பரியத்தின் உண்மை குறித்த அறிவியல் பூர்வமான ஆதாரங்களை வெளிக்கொணர்ந்த அமர்நாத் பழிவாங்கப்பட்டது கண்டிக்கத்தக்கது. தமிழகத்தில் அரசியலையும் மதத்தையும் கலக்கிற ஒரு உத்தியின் அடிப்படையில் இப்போது மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடத்துகிறார்கள். அரசியல் மாநாடு என்று சொன்னால் தமிழ் மக்களின் ஆதரவு கிடைக்காது என்பதால் முருக பக்தர்கள் மாநாடு என்ற போர்வை மூலமாக மக்களை திரட்ட முயற்சிக்கிறார்கள். பாஜக விரிக்கும் இந்த மாய வலையில் நிச்சயம் தமிழக மக்கள் எவரும் சிக்க மாட்டார்கள். பாஜகவும் வெல்ல முடியாது என்றும் செல்வ பெருந்தகை பேசியுள்ளார். தமிழகம் முழுவதும் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக காலியாக உள்ள இரண்டாயிரத்து இருநூற்று தொன்னூற்று மூன்று கிராம உதவியாளர் காலி பணியிடங்களை நிரப்பும் நடைமுறைகளை மாநில அரசு வெளியிட்டுள்ளது. இதற்கான கடிதத்தை அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் வருவாய் நிர்வாக ஆணையர் எம் சாய்குமார் அனுப்பியுள்ளார். தமிழகத்தில் I S பயங்கரவாத இயக்கத்திற்கு ஆள் சேர்த்த வழக்கில் அரபிக் கல்லூரி முதல்வர் உள்ளிட்ட மேலும் நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் நான்கு பேரும் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட மெட்ராஸ் அரபு கல்லூரி நிறுவனர் ஜமீல் பாஷாவுடன் நெருக்கமான தொடர்பில் இருந்துள்ளனர். ஜமீல் பாஷா அரபி வகுப்பு நடத்துவதாக கூறி சலாபி ஜிகாதி சித்தாந்தத்தை இளைஞர்களுக்கு போதித்துள்ளார். இதற்காக ஜமீல் பாஷா சமூக ஊடகங்களையும் பயன்படுத்தியுள்ளார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியை அகற்றிவிட்டு கிலாபத் சித்தாந்தத்துடன் கூடிய ஆட்சியை நிறுவுவது, ஜிகாத்தை ஊக்குவிப்பது போன்ற செயல்களில் ஜமீல் பாட்ஷா ஈடுபட்டுள்ளார். இதன் மூலம் இளைஞர்களை மூளைச்சலவை செய்து I S பயங்கரவாத இயக்கத்திற்கு ஆள் சேர்த்துள்ளார். இவ்வழக்கு தொடர்பாக என் ஐ ஏ தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறது. ஏற்கனவே கைது செய்யப்பட்ட ஜமீல் பாஷா உள்ளிட்ட நான்கு பேர் மீது என் ஐ ஏ நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. நடப்பு கல்வியாண்டான இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு ஆண்டுகளில் அரசு பள்ளிகளில் ஆரம்பத்தில் இருந்தே மாணவர் சேர்க்கை ஆர்வமுடன் நடந்து வருவதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் நேற்று வரையிலான தகவலின்படி மழலையர் வகுப்புகளில் இருபத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஏழு பேரும், ஒன்றாம் வகுப்பு தமிழ் வழி கல்வியில் ஒரு லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று எழுபத்து ஆறு பேரும், ஆங்கில வழி கல்வியில் ஐம்பத்தி இரண்டாயிரத்து ஐம்பத்தி ஏழு பேரும் அரசு பள்ளிகளின் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த வேண்டும் என்று அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் வலியுறுத்தியுள்ளார். அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு வழங்கப்படும் உணவு தரமானதாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் டி டி வி தினகரன் கூறியுள்ளார்.
சென்னை வேளச்சேரியில் அமைக்கப்பட்டுள்ள அதிநவீன உடற்பயிற்சி கூடத்தை துணை முதலமைச்சர் உதயநிதி stalin திறந்து வைத்துள்ளார். நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள அதிநவீன குளிரூட்டப்பட்ட உடற்பயிற்சி கூடத்தினை துணை முதலமைச்சர் உதயநிதி stalin திறந்து வைத்துள்ளார். மீன்பிடி தடைக்காலம் முடிந்து மீன்பிடிக்க கடலுக்கு சென்ற ராமேஸ்வரம் மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை தாக்குதல் நடத்தியுள்ளது. மீனவர்களை தாக்கி விரட்டி அடித்துவிட்டு அவர்களிடம் இருந்த மீன்களை இலங்கை கடற்படையினர் அள்ளிச் சென்றதாகவும் படகு ஒன்றுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வரை நஷ்டம் என்றும் மீனவர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். மோசடி வழக்கில் கைதாகியுள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர் சண்முகநாதனின் மகன் ராஜா கட்சி பொறுப்புகளில் இருந்து நீக்கப்பட்டுள்ளதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். ஜி செவன் மாநாட்டிற்கு வந்த ஐரோப்பிய நாடான இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனி பிரதமர் மோடியை சந்தித்து பேசினார். அவரை சந்தித்ததும் மகிழ்ச்சி பொங்க கைகுலுக்கிய மெலோனி, நீங்கள் தான் பெஸ்ட், உங்களைப் போல மாற நான் முயற்சிக்கிறேன் என்று கூறினார். அப்போது பிரதமர் மோடியும் தன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் அதிகம் பகிரப்பட்டுள்ளது. ஈரானிலிருந்து மீட்கப்பட்ட இந்திய மீனவர்கள் நூற்று பத்து பேர் டெல்லி வந்தடைந்தனர். அவர்கள் தாங்கள் எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளவில்லை என்றும் இந்திய தூதரகம் தங்களுக்கு உதவி செய்ததாகவும் தெரிவித்துள்ளனர். ஜனநாயகத்தில் பயங்கரவாதம் விரோதமானது, தீர்வு காண பேச்சுவார்த்தை மற்றும் ராஜதந்திரம் மட்டும் ஒரே வழி என்று குரேஷியாவில் பிரதமர் மோடி பேசுகையில் தெரிவித்துள்ளார். குஜராத்தில் பெய்த கனமழை மற்றும் வெள்ளம் காரணமாக கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். மீட்பு பணிகளை தேசிய பேரிடர் மீட்பு படையினர் மேற்கொண்டு வருகின்றனர். மகாராஷ்டிர மாநிலம் புனேவில் கார் டெம்போ மோதி ஏற்பட்ட விபத்தில் எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். ஐந்து பேர் படுகாயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்களில் சிலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது.